அன்பால் இணைந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம் நண்பா. நாம் அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஆசிரியர் வேலை வாய்ப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆசிரியர் வேலை வாய்ப்பு பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மேல்நிலை பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. இந்த மேல்நிலை பள்ளியில் நிரந்தரமாக பணிபுரியறதுக்கு ஆசிரியர் தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எக்ஸாமினேஷனுமே கிடையாது, நேர்காணல் மட்டும்தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த நேர்காணல் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் கிடைக்கும். அதே மாதிரி கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டிகிரி இருந்தாவே போதும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த டிகிரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரி தான். பட்டதாரியில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் ஸ்கூல் நாம்ஸ் படி இருக்கும். உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸு, உங்களுடைய திறன், இதுக்கேற்ற மாதிரி சம்பளம் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்படி விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டவுட் இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படின்னு A to Z வரைக்கும் நான் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறேன். அதே மாதிரி நம்மளோட ட்ரெண்டிங் ஜாப் சேனல் வந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க நண்பா. பல நன்மைகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சேரும். வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். இந்த மேல்நிலை பள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஜுவாலஜி, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா விலங்கியல் சப்ஜெக்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க ஆசிரியர். இது வந்து பார்த்தீங்கன்னா முதுகலை பட்டதாரி ஆசிரியர் வந்து பார்த்தீங்கன்னா வேணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு பிஎஸ்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜுவாலஜி படிச்சிருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு நீங்கள் எம்எஸ்சி ஜுவாலஜி படிச்சிருக்கணும். படிச்சுட்டு அதோட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பிஎட் படிச்சிருந்தா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நல்லா நோட் பண்ணிங்க. பிஎஸ்சி, எம்எஸ்சி, பிஎட் இந்த மூணு இது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா படிச்சிருக்கணும். இனச்சுழற்சி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் விண்ணப்பிக்கலாம். அதாவது அதர் கம்யூனிட்டி பொதுவான ஒரு இனச்சுழற்சி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இந்த ஜாப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்கிறதுக்கு என்ன தேவைன்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டாக்குமெண்ட் உங்களுடைய 10th 12th mark sheet, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் degree, BSc degree, MSc degree, அதே மாதிரி பிஎட் இதுக்கான சர்டிஃபிகேட்டு எல்லாம் மார்க் ஷீட்டு எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய ரெசியூம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கணும். ரெசியூம் ரெடி பண்ணதுக்கு அப்புறமேட்டுக்கு அந்த ரெசியூமில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டி நான் சொல்லக்கூடிய அட்ரஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் போஸ்ட் பண்ணணும். அதே மாதிரி ஏதாவது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதர சர்டிஃபிகேட் வைக்கணும். இதர சர்டிஃபிகேட் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஆதார் கார்டு இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டவுட் இருக்கும், சம்பளம் எவ்வளவு அப்படின்னு. சம்பளம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய திறமைக்கும் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்ற மாதிரி சம்பளம் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூல எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த ஜாப் விண்ணப்பிக்கிறதுக்கு லாஸ்ட் டேட் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 30/9/2025 அந்த மாலை 5 மணிக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்மு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா போயிடணும். அதுக்கு மேலே வரக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்மு நிராகரிக்கப்படும்னு வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக சொல்லி கொடுத்துட்டாங்க.
வேற வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கூல்ல வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, கேவி ஷாலா மேல்நிலைப்பள்ளி, 4 கச்சேரி ரோடு, விருதுநகர் மாவட்டம். இந்த அட்ரஸுக்கு நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸுக்கு நீங்க சென்ட் பண்ணீங்கன்னா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுவாங்க. உங்களுடைய ரெசியூமில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கான்டாக்ட் அட்ரஸ்ஸு, உங்களுடைய மொபைல் நம்பர் எல்லாமே இருக்கிற மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்குங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ எல்லாமே கூப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணிருங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி தகவல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய ட்ரெண்டிங் ஜாப் சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பயனடையட்டும். நீங்கள் ஒன்றில் நாள் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஆசிரியர் ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிடலாம். ஆசிரியர் ஜாப் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு வேறு வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, அதேமாதிரி தமிழ்நாடு அரசு, இந்த மாதிரி ஏதாவது ஜாப் தேடி இருந்தீங்கன்னா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா A to Z வரைக்கும் நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வரும். நீங்கள் பார்த்து பயனடைங்க. அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிளை கிளிக் பண்ணியிருந்தா தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.